ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு டைம் கிடைக்கும்போது நான் நர்சரிக்கு போய் விசிட் பண்ணிட்டு வருவேன், என்னென்ன செடிகளெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எனக்கு கண்ணில் பட்டது தான் இந்த சிகப்பு வெண்டைக்காய். இது வந்து ஒரு செடி அஞ்சு ரூபான்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு இதில் ரெண்டு ரெண்டு செடி இருக்கிற மாதிரி நான் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு சிகப்பு வெண்டைன்னா நல்லா பிடிக்கும், அதனால தான் நான் இதை பார்த்து வாங்கிட்டு வந்தது. ஆனால் இப்போ வாங்கிட்டு வந்ததோடு அப்படியே இருந்துச்சு. என்னால் நட்டு விடுறதுக்கு டைமே இல்லை. சரி இவ சரிப்பட்டு வரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டு தான் அதை எடுத்து நட்டு விட்டாங்க. முதல்ல அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, செடியெல்லாம் நடுறதுக்கு முன்னாடி மண் கலவை தான் முதல்ல ரெடி பண்ணி ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு அது வந்து செட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் செடிகளை எல்லாத்தையுமே எடுத்து நட்டு விடுவாங்க. இந்த பாக்ஸு சும்மாவே இருந்தது. சரி இது நம்ம வெண்டைக்காய் செடி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை வந்து ரெடி பண்ணி வச்சாங்க இவங்க. இதுக்கு உள்ளாடி கவரெல்லாம் போட்டு ஹோட் ஹோல்ஸ் எல்லாம் போட்டு மண் கலவையெல்லாம் ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் தான் இந்த வெண்டைக்காய் செடி எடுத்து நட்டு விட்டாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.